கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் அனைத்து.
கும்பாபிஷேக விழா சென்னை, திருமுல்லைவாயில் வடக்கு முல்லை நகர் பகுதியில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஓம்சக்தி ஆலய கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. எல்லாம் வல்ல ஓம் சக்தி திருவருள், முழு முதற்கடவுள் ஸ்ரீ விநாயகப் பெருமான் ஆகியோரின் திருவருள் துணை கொண்டு, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம், மாசி மாதம் நான்காம் தேதி, பிப்ரவரி பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று, சதுர்த்தி திதியும் ஹஸ்தம் நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணிக்கு மேல் காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் மணிக்குள்ளாக, கும்ப லக்னத்தில் ஸ்ரீ வினைதீர்க்கும் செல்வம் தரும் சுப மங்கள விநாயகர், ஸ்ரீ சிவன், ஸ்ரீ முருகர், ஸ்ரீ துர்க்கை அம்மன், ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி, ஸ்ரீ பிரத்தியங்கரா தேவி ஆகிய தெய்வங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ ஓம்சக்தி ஆலயத்தின் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை தொடர்ந்து, பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல், தீபாராதனையும் தீர்த்த பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியும், அதன் தொடர்ச்சியாக சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில், அகில இந்திய இந்து மகாசபா தேசிய தலைவர் கோடம்பாக்கம் ஸ்ரீ சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் திருமதி மல்லிகா கோவிந்தசாமி குடும்பத்தினர் மற்றும் அகில இந்திய இந்து மகா சபா மாநில செயலாளர் டாக்டர் ஜி வேல்முருகன் மற்றும் ஆலய நிர்வாகிகள், சரஸ்வதி நகர், தென்றல் நகர், முல்லை நகர் ஆகிய பகுதி வாழ் மக்கள் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
அன்னதானம். வடக்கு முல்லை நகர், வடக்கு முல்லை, திருமுல்லைவாயில் வடக்கு முல்லை நகர்.
பதினெட்டு வருஷமாக அந்த அம்மா வந்து இங்கே உமா தேட்டர் வந்து எங்கள் வீட்டில் எங்கே நினச்சாலும் குச்சி கிளம்பி யாருமே லாஸ்ட்டு மேலே கூட ஒன்று வருஷமாக தான் வந்து மேலே தேடி வந்தோம் நாங்கள்.
இன்னைக்கு ஏழு வருஷமாக நம்ம இந்த இடத்துல வேலை ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு நடத்த முடியாமல் இன்னைக்கு எல்லா மக்களாலையும் நம்மளால் முடிஞ்சது இது பண்ணி இன்னைக்கு வந்து பொதுமக்களும் எல்லாரும் இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் சேர்ந்து இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ஆலயத்தை இன்னைக்கு கட்டி நம்ம சீர் பண்ணி முடிச்சிருக்கோம் சார்.
அதனால தான் நாங்கள் கோயிலுக்கு ரொம்ப நாளாகவே கோயிலுக்கு இந்த இடத்த கொடுக்கணும், கொஞ்சமாக கொடுக்கலாம்னு நினச்சி அப்புறம் மொத்தமாக கோயிலுக்குன்ட்டு கொடுத்துருக்கோம்.
இன்னைக்கு இது மேலே மேலே சிறப்பாக வரத்துக்கு நம்ம பொதுமக்கள் எல்லாமே ஒற்றுமையாக வந்து செயல்படுத்தணும்.
இந்த ஏரியா மக்களுக்கு கோயில் இல்லை.
நா நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை இதில் இருக்குது. யார் யார் கலந்துக்கலாம் வந்து கண்டிப்பாக கலந்துக்கலாம்.
புதிதாக ஆலயமாக இருக்குங்களா?
ஆமாம்.
எவ்வளோ மக்கள் இங்கே?